அனைவருக்கும் நேச வணக்கம். வந்தாரை வாழ வைக்கும் tamilnadu அப்படிங்கிறது போய் வந்தாரை வெட்டி போடும் tamilnadu அப்படின்னு பேர் வாங்கிடுவோமோ அப்படின்னு பயமாக இருக்குது. திருத்தணியில் சிராஜ் அப்படிங்கிற ஒரு வடமாநில தொழிலாளரை நம்ம தமிழ்நாட்டு பசங்க 4 பேர் சேர்ந்து கத்தியால் வெட்டி அதை வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு மனநிலை. இரத்த வெறி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து மனிதனுக்குள்ள ஆதி காலத்துலேருந்தே இருக்குதான். ஆனால் அதை மற்ற இனங்கள் எப்படி கையாண்டாங்க, தமிழ் இனம் எப்படி கையாண்டது அப்படின்றத இந்த நேரத்தில் நினைவு கூர்வது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரோம் நகருக்கு போகிறவங்க அங்கே இருக்கிற collosseumல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை வந்து பெருமையாக பகிர்வாங்க. 2 மனிதர்கள் கையில் கொடூரமான ஆயுதங்களை கொடுத்து வெட்டின்னு சாவுங்கடா அப்படின்னு விட்டுட்டு அவங்க சண்டை போடுறத, ரத்தம் கொட்டுறதை சுற்றி நின்று கைதட்டி ரசித்து பார்க்குறது அந்த இடம்தான் collosseum. அதே காலகட்டத்தில் தமிழர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 2 சேவலை மோத விடுவாங்க, 2 ஆட்டை மோத விடுவாங்க. கொஞ்சம் பணம் படைத்த மன்னர்கள் மாதிரியானவங்க 2 யானைகளை மோத விட்டு ரசிப்பாங்க. ரெண்டுமே ரத்தம் பார்த்து ரசிக்கிற மனநிலை தான். ஆனால் சிந்திச்சு பாருங்க, 2 மனிதர்கள் மோதுறத ரசிக்கிறதுக்கும் அவங்களோட ரத்தம் கொட்டுறதை ரசிக்கிறதுக்கும் 2 விலங்குகள் மோதி ரத்தம் கொட்டுறதை ரசிக்கிறதுக்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடு இருக்குது. அந்த அளவுக்கு நாகரிக செழுமை மிக்க இனமாக இருந்த நாம் இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறோம் அப்படின்னு சிந்திச்சு பார்க்கும்போது இதில் நம்ம எல்லாருக்குமே கூட்டு பொறுப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சினிமாவுக்கும் இதில் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. இதை சொன்னால் நம்ம மக்களே நம்மளை கடிக்க வர்றாங்க. சிந்திச்சு பாருங்கள், கொலைங்கிறது சினிமாவில் ஆதி காலத்துலேருந்து தொடக்க காலத்துலேருந்தே இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ வருகிற படங்களில் கொலை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. முன்னெல்லாம் வந்து படங்களில் கொலை எப்படி இருக்குன்னா, கொலை பண்ணப்படுகிற அந்த சாகிற மனுஷன் மேலே பார்வையாளருக்கு ஒரு இரக்க உணர்ச்சி வரும். அது வந்து அது கொலை பண்ணுறது ஹீரோவாகவே இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு வந்து ஐயோ அப்படின்னு இருக்கிற மாதிரி தான் எடுப்பாங்க. இப்போல்லாம் வர்ற படங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, கொலையை வந்து அழகியலாக காட்டுறாங்க, சிரிப்பாக காட்டுறாங்க, கொலையை ரொமான்டிசைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. இப்போ சிராஜ் விஷயத்தில் நடந்திருக்கிறது அதுதான். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, வெறுமனே வெட்டுறதோட தாக்குதல் நடத்துகிறதோட நிற்கலை, அதை வீடியோ எடுத்து ரசிக்கிறான், மற்றவங்களுக்கு காட்டுறான். இந்த மனநிலை எங்கேருந்து வந்தது? ஏற்கனவே அவன் பார்த்த படங்களில் எப்படி அவனுக்கு பிடிச்ச ஹீரோ ஒருத்தனை வன்முறை ஒரு மனிதன் மேலே வன்முறையை செலுத்தி அவனை ரத்தம் கொட்ட வச்சாரோ, அதை இவன் பார்க்கும்போது இவனுக்கு எப்படி இருந்ததோ அதையே இவன் பண்ணி மற்றவங்களுக்கு காட்டுறான், ப்ரொஜெக்ட் பண்ணுறான், மற்றவங்களுக்கு ஷோ காட்டுறான். அது வந்து இந்த மனநிலை சினிமாவிலேருந்து வரலன்னு சொன்னால் நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? அது ஆனால் இது வந்து ரொம்ப ஆபத்தான போக்கு. ஒரு படத்தில் தன்னை நம்பி கூட வந்த காதலியை கழுத்தை அறுத்து போட்டுட்டு இது தாண்டி உண்மையான காதல் அப்படிங்கிறாரு விஜய். இன்னொரு படத்தில் தன்னோட எதிரிகளை எல்லாம் ரசித்து ரசித்து சிரித்து சிரித்து சுட்டு தள்ளுறாரு அஜித். அவன் பேசின டோன் எனக்கு பிடிக்கல, அதனால் வெட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி தலையை துண்டாக வெட்டுறாரு சூர்யா. வெட்டிட்டு அப்படி சிரிக்கிறாரு. இந்த மாதிரி கொலையை வந்து ஹீரோயிசமாக காட்டுறது, கொலையை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணுறது இருக்கு இல்லையா, இதுதான் இந்த மாதிரியான சிராஜ் விஷயத்தில் நடந்த இந்த மாதிரியான வன்முறை போக்குகளுக்கு வேர்க்காரணமாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆட்கள் கேட்குறாங்க சில பேர், ஏன் வெளிநாடுகளில் இங்கிலீஷில் இந்த மாதிரி படம் வரலையா, வெளிநாடுகளில் இந்த மாதிரி படம் வரலையா அப்படின்னா வருது. ஆனால் அங்கெல்லாம் சினிமாவை சினிமாவாக பார்க்குற மனநிலை மக்களுக்கு இருக்குது, இங்கே அது இருக்கா? நேற்று ஃபேஸ்புக்கில் ரொம்ப அழகாக ஒருத்தர் எழுதியிருந்தார், நம்ம ஆட்களுக்கு வந்து அம்மா பாசம் கூட சினிமாவில் காட்டினா தான் தெரியும், காதலிக்கிறதுக்கு கூட இளையராஜா பாட்டு வேணும் அப்படின்ட்டு. உண்மை தானே அது? அம்மாவை மதிக்கிறது, அப்பாவோட லட்சியத்தை நிறைவேற்றி வைக்கிறது, எப்படி ஒரு பொண்ணை வந்து காதலிக்கணுங்கிறது, இதெல்லாம் கூட நம்ம ஜனங்க சினிமாவை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. அப்படி ரொம்ப அடிப்படையான விஷயங்கள், சக மனிதனோடு எப்படி வாழ்வது அப்படிங்கிற அடிப்படையான விஷயங்களை கூட ஒரு சமூகம் சினிமாவை பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, அப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம எப்படிப்பட்ட சினிமாவை கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட சினிமாவை தான் கொடுக்குறோமா அப்படிங்கிறத இந்த நேரத்துலையாவது யோசிச்சு பார்க்கணும். அதுக்காக மொத்த பழியும் திரைப்படத்து துறை மீதே போற்ற முடியுமா அப்படின்னா அப்படி முடியாது. அது நியாயமும் கிடையாது. ஒவ்வொரு மேடையிலையும் ஏறி நின்றுக்கிட்டு வடமாநில தொழிலாளர்கள்லாம் ஆபத்தானவங்க, அவங்க தான் வந்து நம்ம வேலை வாய்ப்புகளெல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிற சீமான் மாதிரியான ஆட்கள், குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பையே அறிமுகப்படுத்தாத பெற்றோர்கள், data entry data entry data என்ட்ரின்னு ஆசிரியர்களுக்கு முழு நேரமும் டேட்டா என்ட்ரி வேலையே கொடுத்து மாணவர்களோடு உரையாடுகிற வாய்ப்பை குறைச்சி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையிலான இடைவெளியை அதிகரிச்சிருக்கிற இன்றைய ஆட்சியாளர்கள், இந்த மாதிரி இது எல்லாத்தையும் விட நாட்டில் எவன் எப்படி செத்தாலும் கவலை இல்லை, கண் எதிர்க்க எந்த கொடூரம் நடந்தாலும் பரவாயில்ல, நான் அதை கடந்து போய்கிட்டு இன்றைக்கி 9 மணிக்கு ஆஃபீஸ்க்கு போயே தீருவேன் அப்படின்னு போய்கிட்டு இருக்கிற நம்மளை மாதிரியான பொதுமக்கள் நம்ம எல்லாருக்குமே சிராஜ் மீதான தாக்குதலில் பங்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் திரைத்துறை மேலே ஏன் இதை அதிகமாக சொல்கிறோம் அப்படின்னா, ஏன் இதை முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, குற்றம் சாட்டணுன்றதுக்காக சொல்லலை, சினிமா மேலே இருக்கிற நம்பிக்கையினால தான் உண்மையில இதை சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா சினிமாவால் தான் சமூகம் கெட்டு போச்சா அப்படிங்கிறத கூட விட்டுருவோம், அதுக்குள்ளேயே போக வேண்டாம். ஆனால் சமூகம் கெட்டு போச்சு, அது உண்மைதானே. அப்போது கெட்டுப்போன ஒரு சமூகத்தை, மனித மனங்களை பண்படுத்தக்கூடிய ஆற்றல் கலையை தவிர வேறு எதுக்கு இருக்குது? மனிதன் வெறும் காட்டு மிராண்டியாக சுற்றிக்கிட்டு இருந்த கற்காலத்திலிருந்து இன்றைய செயற்கை நுண்ணறிவு காலம் வரைக்கும் மனிதர்கள் மனத்தில் பண்பை ஏற்படுத்தக்கூடிய, மனிதர்கள் மனத்தில் ரசனையை ஏற்படுத்தக்கூடிய, மனிதர்கள் மனதை மென்மையாக்கக்கூடிய ஆற்றலா சாதனமாக இருக்கிறது கலை மட்டும்தான். அதனால் கலை மீதான நம்பிக்கையில், அது சினிமா மீதான நம்பிக்கையில் தான் இதை கூட சொல்கிறோம். அந்த மாதிரி படங்களை கொடுத்தா யார்ப்பா ரசிக்கிறா அப்படின்னா அதுவும் உண்மைதான். ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா வந்து இந்த மக்கள், இந்த இளைஞர் சமுதாயம் வந்து முன்ன மாதிரி தலைவர்கள் பேசுகிறத கேட்டு நடக்கிற ஆட்கள் கிடையாது. அம்மா அப்பா பேச்சை கேட்டு நடக்கிற ஆட்கள் கிடையாது. சினிமா, ரீல்ஸு, ஃபேஸ்புக்கு இதை மாதிரியான விஷயங்களை பார்த்தே, காட்சி ஊடகங்களை பார்த்தே வளர்கிற தலைமுறை. அப்போது காட்சி ஊடகங்கள் தான் இவங்களை பண்படுத்துறதுக்கான வேலையும் பார்க்கணும் இல்லையா? அதுக்கான ஆற்றலும் உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால தான் கேட்குறோம், தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி கொடூரமான படங்களை, கொலைகளை ரொமான்டிசைஸ் பண்ணுற மாதிரியான படங்களை எடுக்காதீங்க. நல்ல படங்களை, நுட்பமான ரசனையான அழகியல் உணர்ச்சியை தூண்டக்கூடிய, ரசனையை மேம்படுத்தக்கூடிய படங்களை எடுங்க. இந்த கொடூரமான படங்களை இனிமேலாவது தவிருங்க. மக்கள் வந்து பார்க்கலன்னு சொல்லாதீங்க. இளைஞர்களோட ட்ரெண்டுக்கு நீங்கள் படம் எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற ட்ரெண்டுக்கு, உங்களை நீங்கள் செட் பண்ணுற ட்ரெண்டுக்கு மக்களை கொண்டு வாங்க, இளைஞர்களை கொண்டு வாங்க. அதுதான் இது மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி, வணக்கம்.